மாநகர கழகத்தின் சார்பு டீமும் அடப்பன் வயல் வீரர்களும் மோத உள்ளார்கள். மேட்ச் ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும், ரசிகர்களுக்கு விருந்தாக இருக்கும். ஜூனியரா சீனியரா என்று இன்றைக்கு மோதல் உள்ளது. இந்த போட்டியை துவங்கி வைக்க அண்ணன் ரத்தனம் அவர்களும் கலையரசன் அவர்களும் வருகை தந்துள்ளார்கள். எல்லாம் உற்சாகத்தோட கைத்தட்டுங்கப்பா. தெற்கு மாநகர திமுக சார்பில் களம் இறங்கி இருக்காங்க. வட்ட செயலாளர் எல்லாம் 55-60 வயசுல இருந்தாலும் கிரிக்கெட் ஆசை விடலை பார்த்தீங்களா?
சொல்லுங்க.
இந்த போட்டியை அண்ணன் ரத்தனம் அவர்களும் அண்ணன் கலையரசன் அவர்கள் துவங்கியுள்ளார்கள். முதல் பரிசு 25,000, இரண்டாவது பரிசு 20,000, மூன்றாம் பரிசு 15,000, நான்காம் பரிசு 10,000. இப்பொழுது டாஸை போட்டு போட்டியை துவங்கி வைக்க உள்ளார்கள். கேப்டன், உங்க டீம் கேப்டன் வாங்க, உங்க டீம் கேப்டன் வாங்கப்பா. இப்பொழுது அவர்கள் ரத்தனம் அவர்கள் போடுறாங்க டாஸ். யாரு உங்க டீம் கேப்டன்? எங்க நீ யார் கேட்கிறாரு? நீங்க இவர் கேட்கிறாரு. தலை கேட்டிருக்காரு. தலை தான் தெற்கு மாநகரம் திமுக பேட்டிங். பேட்டிங் இறங்குறாங்கப்பா. எல்லா பார்வையாளர்கள் அனைவரும் கைத்தட்டி முதியோர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். உற்சாகப்படுத்தி அவர்களை வாழ்த்துமாறு பார்வையாளர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
ட்ரையல் பாருங்க அண்ணே, ட்ரையல் பாருங்க.
அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க. இந்த மாதிரி அப்பாவுக்கு வந்து டிப்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது. அவர் விளையாடுவாரு, அவர் கேப்டன் வேற, ஐடியாலாம் நீ கொடுக்கக்கூடாது. ஐயனார் மாதிரி நிக்கிறீங்க.
போடா அடுத்தடா, என்ன நடக்குது இங்க? முதல் பந்தில் பவுண்டரி. மாநகர தெற்கு மாநகர திமுக. அருமையான ஒரு காத்து வந்தது. இப்ப நோ பால். தெற்கு மாநகர திமுக 5 ரன்கள். அருமையான பந்து வீச்சு. அப்படியே கொஞ்சம் ஸ்லோவா போடுப்பா. அருமையான ஆட்டக்காரு, பந்து சரியில்லை இன்னைக்கு. ஏன்னா மழை பெஞ்சிருச்சா? பிச்சு ஈரமா இருக்கா? இதோ சிறந்த ஆட்டக்காரர் வந்து கொண்டிருக்கிறார். முடிஞ்சிச்சு. அப்படிதான் எல்லாம் பந்தை போய் பொறுக்க ரெடியா இருங்க. ரெண்டு கையில பிடிங்க. அவுட். அடுத்த வீரர் இறங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவுட் அவுட். உருண்டே வர வேண்டும். அடுத்த அவுட். அடுத்த வீரர் இறங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆறாவது வட்டக்கழக செயலாளர் அண்ணன் கண்மணி சுப்பு அவர்கள் கலக்குவாரா? அருமையான தடுப்பு. Over change. Out. Captain அவர்கள் அவுட் ஆகிவிட்டார். விட்டு சிதற விட்டு இப்போ தேவதேவி களமிறங்கி பந்துகளை துளைக்க வருகிறது உள்ள மாநகரத்தின் துணை செயலாளர் அண்ணன் ரெங்கராஜன் அவர்கள் களத்தில்.
இந்த பின்னாடி சிவப்பு கலர் காரை கொஞ்சம் ஓரமாக அனுப்பாடுங்க. அந்த வாட்டர் லாரி வெளில போடும், தண்ணி வண்டி வெளியில போடும், கொஞ்சம் ஓரமாக அனுப்பாடுங்க காரை, சிவப்பு காரை. அதே நாங்கள் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கூட்டிட்டோம். நீங்க உடுப்பு கூட்ட வேணாம். நீங்க பாலை பார்த்து அடிங்க. அவுட்டா? மாநகரத்தின் துணை செயலாளரும் இந்த டீமின் வைஸ் கேப்டனுமான அவர்கள் போல்டாகி வெளியே வந்துள்ளார். Over change.
இதற்காக அந்த அணியினர்கள் 4 விக்கெட்டுகள் இழந்துள்ளனர்.
6 ரன் தானா? ஏய், இவரே 6 விக்கெட் போட்டு கொடுத்துருவாங்கப்பா. அப்பா மீண்டும் ரீஎன்ட்ரி, தெற்கு மாநகர ரீஎன்ட்ரிக்கு வந்து பணம் கட்டுறாங்க. அவங்க ரூல்ஸ் தெரியாதனால அவுட் ஆகிட்டாங்க எல்லாம். இப்போ ரூல்ஸ் கற்றுக்கிட்டாங்களா? இப்போ திரும்ப இறங்குறாங்களா களத்துக்குள்ள? கொஞ்ச நேரம் பந்து விடுற மாதிரி வீடு, தடவுற மாதிரி தடவு. ஐயோ, முதல் பந்தில் அவுட். சும்மாவா?
போல்டு
போட்டா இல்லப்பா? இல்ல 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 இல்ல, சும்மா சும்மா. அப்பெல்லாம் சும்மாலாம் போட்டு எங்களை பயமுறுத்தி விடாதீங்க.
வாங்க வாங்க, வெளியில வாங்க, கூட இங்க வந்துருங்க.
14வது வார்டு வட்ட பிரதிநிதி வரிசை அவர்கள் பந்தை வீசுகிறார். அடப்பன் வயல் அதை எதிர்கொள்கிறது.
தம்பி அங்க நில்லுங்க.
அவுட்.
4 4.
நான்கா? ஏனே கேட்ச் பிடிச்ச விட்டாவே அவுட் கிடையாது. இன்னும் 2 ரன்கள் மட்டுமே தேவை அடப்பன் வயல் வெற்றி பெற. தம்பி உடனே இந்த மேட்ச் ஓவர்லேயே ஜெயிச்சிடாத, ஒரு 2 ஓவர் பிடிச்சி விளையாடுங்க, அவங்க மனசை ஆறுதல் படுத்துங்க. இப்பொழுது நமது தலைமை செயற்குழு உறுப்பினரும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளருமான அன்பு அண்ணன் சு சண்முகம் அவர்களை புதுக்கோட்டைதெற்கு மாநகர திமுக சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். புதுக்கோட்டைதெற்கு மாநகர திமுக சார்பாக புதுக்கோட்டை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்பு அண்ணன் கருணாநிதி அவர்களை அன்புடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
அடப்பன்வயல் அணியினர் 4 பந்தில் வெற்றி பெற்று இரண்டாம் சுற்றுக்கு தேர்வாகி உள்ளார்கள். அருமையான தடுப்பு. 4 ரன்கள் மட்டுமே. பவுண்டரி.
இவர் இடது கை மட்டக்காரர்.
அருமையான ஷாட். பார்வையாளர்கள் உங்கள் கையை கொஞ்சம் தட்டுமாறு நம்ம ஆகாஷ் ஸ்டுடியோ நிறுவனத்தின் ஓனர் கேட்டுக்கொள்கிறார்.
ஐயோ.
No ball,
no ball. ஒரு ரன்கள் மட்டுமே.
மொத்தம் 5 ஓட்டங்கள். 4.
அருமையான பவுண்டரி. 4 ரன்கள். அரிமளம் ஒன்றிய இளைஞரணியும்
மீண்டும் மீண்டும் ஹேட்ரிக் 4.
ஹாட்ரிக் 4.
பால் பால் கொடுங்க.
அருமையான ஷாட்.
தொடர்ந்து 4 நான்குகளை அடித்துள்ளார் இந்த மட்டை வீச்சாளர். பால் பால்.
மாவட்ட செய்தி தொடர்பாளரும் எங்கள் தெற்கு மாநகரத்தை சேர்ந்த அன்பு அண்ணன் முரளிதரன் அவர்களை புதுக்கோட்டைதெற்கு மாநகர திமுக சார்பில் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
4 4. அந்த
வானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது பந்து. அண்ணா நகர், அண்ணா நகருக்கே அடித்து விட்டார்.
wicket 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 wicket.
தொடர்ந்து wicket.
Hat-trick wicket எடுப்பாரா ரகு அவர்கள்? 4. அற்புதமான ஒரு 4.
அருமையான ஒரு தடுப்பு.
விக்கெட். நடந்து முடிந்த அற்புதமான ஆட்டத்தில் ஸ்கை ஸ்போர்ட்ஸ் அணியினர்கள் வெற்றி வாய்ப்பை சூடியுள்ளனர்.
அமைப்பாளர் தம்பி கணேஷ் அவர்கள் இணைந்து இந்த போட்டியை துவங்கி வைப்பார்கள்.
சேர்ந்து வாங்க.
மாவட்ட கழக செயலாளர் அன்பு அண்ணன் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களும் மாநகர இளைஞரணி அமைப்பாளர் தம்பி கணேஷ் அவர்களும் இந்த போட்டியை துவங்கி வைப்பார்கள்.
தம்பி தள்ளிக்க.
டைம். தள்ளு தள்ளு தள்ளுப்பா, பால் போடுப்பா, போடு போடு, திரும்ப போடு. ஷாட். இந்த போட்டியை புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களும் நகர இளைஞரணி அமைப்பாளர் கணேஷ் அவர்களும் துவங்கி வைத்து வீரர்கள் களத்திற்கு இறங்குமாறு அவங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஷாட்.
இந்த வியூ சரி வராது. நீங்கள் அங்கே போய் அங்கேருந்து எடுங்க. அங்கே அந்த வியூ தான் கரெக்டு. அண்ணே, அந்த வியூ தான். ஒன்று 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 எடுத்து.
நான்கா 4 4 4. அற்புதமான ஒரு தடுப்பு. ஓவர்.
எந்த ரன்னும் எடுக்க வாய்ப்புகள் இல்லை. விக்கெட். அற்புதமான ஒரு பந்து வீச்சு. மீண்டும் மீண்டும் அற்புதமான ஒரு பந்து வீச்சு. 4. அற்புதமான ஒரு 4. எந்த ரன்னும் எடுக்க வாய்ப்புகள் இல்லை. அந்த அணியின் எண்ணிக்கை 13. நம்பர் 4 4 4 ஓட்டங்கள். மீண்டும் மீண்டும் 4. அற்புதமான ஒரு ஆட்டக்காரர்.
அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் மாவட்ட செய்தி தொடர்பாளர் அண்ணன் முரளிதரன் அவர்கள்.
அகல பந்து உதிரியின் வாயிலாக 1. 4 4. அற்புதமான ஒரு ஆட்டக்காரர். எந்த ரன்னும் எடுக்க வாய்ப்புகள் இல்லை. எந்த ரன்னும் எடுக்க வாய்ப்பு. 2 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 26 வெற்றி புள்ளிகளை அடைந்துள்ளனர்.
ஆயி
வானிலே அடிக்கப்பட்ட பந்து கமிட்டியாளர்கள் அதை பிடித்து
அவுட்டு.
4 4. அற்புதமான ஒரு தடுப்பு.
பவுலரும் அவரு, ஃபீல்டரும் அவரு,
என்னாச்சு?
அவரே ஃபீல்டர்.
மீண்டும் மீண்டும் அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
6 நிர்ணயிக்கப்பட்ட ஒரு 6
அவுட்.
அற்புதமான ஆட்டக்காரர் அண்ணன் வெளியேறுகிறார். அந்த இடத்தினை பூர்த்தி செய்ய மற்றொரு வீரர். ஓவர், ஒரு ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் ஒரு விக்கெட்டுகள் இழப்பிற்கு. என்னாச்சு? அகலப்பந்து அவுட். ஓவர்.